ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் ஜெபித்து ஆண்டவரே இதை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்டு இன்னும் பதில் வரலன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்கிறாரு, எதையெல்லாம் என் சமூகத்தில் கேட்டாயோ அதையெல்லாம் இந்த நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. எதெல்லாம் விரும்பி என் சமூகத்தில் கேட்குறீங்களோ அதை பெற்றுக்கொள்கிற ஒரு நேரத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கீங்க. விசுவாசத்தோடு கூட நீங்கள் கேட்டதை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. வேணும்னு சொல்லி எதையெல்லாம் கேட்டீங்களோ அதை இன்றைக்கு பெற்றுக்கொள்வீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்றார். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகி ஜெபத்திலே எவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபத்தில் எதெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் வைத்து இந்த காரியத்தெல்லாம் என் குடும்பத்தில் செய்ய ஆண்டவரே, ஒரு ரட்சிப்பை என் குடும்பத்தில் தாங்க, என் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தாங்க, என் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை நடத்தி தாங்க, கற்பத்தின் கனி என் பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவரே, இந்த நாளில் கடனில்லாத வாழ்க்கை வாழணும் ஆண்டவரேன்னு சொல்லி எதையெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் கேட்குறீங்களோ அதையெல்லாம் தேவன் இன்றைக்கு கொடுக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். நீங்கள் எவைகளை கேட்டீர்களோ அவைகளை என்ன செய்வீங்க? பெற்றுக்கொள்வீங்க. அதனாலதான் ஞானத்தோடு கூட நாம் தேவனுடைய சமூகத்திலே நாம் கேட்கும்போது ஆண்டவர் இந்த நாளிலே இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். நீங்க ஏன் சோர்ந்து போறீங்க? இன்றைக்கு நீங்க கேட்டதை பெற்றுக்கொள்கிற நேரம் வந்தாயிற்று. நீங்க விசுவாசத்தோடு கூட தேவனுடைய சமூகத்திலே நீங்க கேட்கும்போது அது நிச்சயமாய் தேவன் தருகிறவராய் இருக்கிறார். உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவுண்டு என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? நிச்சயமாகவே இந்த நாள்ல தேவன் உங்க கூட இருந்து ஆளுகை செய்து நடத்த போகிறார். கலங்காதீங்க, ஒரு பெரிய அற்புதத்தை இன்னைக்கு பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் எதையெல்லாம் கேட்கிறார்களோ அதையெல்லாம் நீங்க கொடுக்க போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. நீ செய்ய நினைத்த காரியம் ஒன்றும் தடைபடாது சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் எதெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டாங்களோ அதை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
இந்த நாளிலும் தீங்கு உன்னை அணுகாது, தீமை உன்னிடத்தை நெருங்காது என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.